ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
என் பேர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா.
எங்களை காப்பாற்றுங்க ஐயா.
நீங்கள் மூத்த குடிமக்கள்னால என் பேர் கிருஷ்ணமூர்த்தி. நான் தில்லை நகர் திருவிக்கா வீதி நம்பர் 4 திருவிக்கா வீதி, தில்லை நகர் வில்லியனூரில் இருக்கிறேன் ஐயா. எனக்கும் என் மகனுக்கும் சொத்து தகராறு நடந்துன்னு இருக்கு ஐயா ரொம்ப நாளாக. அவருக்கு ஒரு சொத்து கொடுத்துட்டு ஐயா, அந்த சொத்துக்கு போக மாட்டுறாரு. இங்கே இருந்துங்கன்னு அவர் மனைவி வச்சுன்னு எனக்கு ரொம்ப குடைச்சல் கொடுக்குறாரு. ரொம்ப என்ன வயசான காலத்தில் என்னால் ஒன்றும் செய்ய முடியல ஐயா. நானும் எத்தனையோ முறை காவல்துறைக்கெல்லாம் நான் மனு கொடுத்துட்டேன். காவல்துறையில் எந்த ஒரு ரெமடியும் இல்லை. ஒரே ஒரு தடவை மட்டும் கூப்பிட்டு 20 நாளில் காலி பண்ணிக்கிறேன்னு அவர் எழுதி கொடுத்தாரு. அதன் பிறகு அவர் செய்யலை. கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்குறேன். கலெக்டர் வந்து விசாரணையில் இருக்குது. இருந்தாலும் அவர் வந்து யார் யாரையோ கூட்டின்னு வர்றாரு ஐயா. கடையில் இருக்கிற இப்போ 4-5 பொண்ணுங்களை கூட்டின்னு வர்றாரு, 4 அடியாளை கூட்டின்னு வர்றாரு. நேற்று வந்து அடியாளை கூட்டின்னு வந்து இந்த ஏதோ பண்ணுறாரு. நான் அடியாள்கிட்ட போய் சொல்லும்போது அவன் என்ன தூக்கி அடிக்கிறான். என்னடா இது மாதிரிலாம் இருக்குதுன்னா, ஆமாம் இந்த வீடு எனக்கு ஓணும், நீ வந்து உன் பெரிய பிள்ளை வீட்டுக்கு போன்றாரு. ரொம்ப கொடுமைப்படுத்துகிற ஐயா. அது பொண்ணு அசிங்க அசிங்கமாக பேசு. என் மருமக வந்து அசிங்க அசிங்கமாக பேசுது. என் மீது வரதட்சணை கொடுமை கொடுத்துருக்குறாங்க. டிவிசி வழக்கு கொடுத்துருக்காங்க. என் மேலே வழக்கு கொடுத்துட்டு என் வீட்டிலே இருக்கிறாங்க ஐயா. நான் எப்படி ஐயா ஒத்துக்க முடியும்? இன்னும் வேறு என்னென்ன வழக்கு கொடுப்பான்னு தெரில, பயமாக இருக்குது. அதனால் என் பையனும் என் மருமகளும் அவருக்கு கொடுத்த வீட்டுக்கு அவங்க போயிட்டா நான் அமைதியாக இருப்பேன் ஐயா. அவங்கள போக சொல்கிறேன், போக மாட்றாங்க. காவல்துறையில் சொன்னாலும் காவல்துறை நடவடிக்கையே எடுக்க மாட்றாங்க. கலெக்டர்கிட்ட போகிறேன், கலெக்டர்கிட்ட விசாரணை நடந்துன்னு இருக்குது. காவல்துறை போனால் நீங்கள் கலெக்டர்கிட்ட கொடுத்துட்டீங்க அங்கே போங்கன்றாங்க. நேற்று வந்து அடிக்கிறான் ஐயா. நான் ஃபோன் பண்ணுறேன் ஐயா, ஃபோனை வந்து நேராக வாங்கன்றாங்க. அப்படி இல்லைன்னா நாங்கள் வரமாட்டேன்றாங்க. சரி 100க்கு ஃபோன் பண்ணாலும் திட்டுறாங்க, 100க்கு ஏன் ஃபோன் பண்ணுறீங்கன்னு. நேற்று 100க்கு ஃபோன் பண்ணி போலீஸ் வந்து தான் எங்களெல்லாம் ஆக்ஷன் போச்சு. இந்த மாதிரி பாதுகாப்பு இல்லாத இருக்கிறேன். வீட்டுக்கு வந்தால் பூட்டை உடைக்கிறான், சிசிடிவி கேமரா உடைக்கிறான். நான் என்ன பண்ணுறதுனே தெரியல ஐயா. எனக்கு வந்து பிள்ளை பெற்று திருமணம் பண்ணி ஒரு 8 லட்சம் இப்போ திருமணம் பண்ணி கல்யாணம் பண்ணி வச்சேன். மீண்டும் மீண்டும் என்னை வந்து தாக்குறான். எனக்கு உயிர் பயமாக இருக்குது. நாங்கள் சாவறது தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. நான் எத்தனை தடவை மனுவாக கொடுத்துட்டேன், அதிகாரிகள்லாம் சொல்லிட்டேன். காவல்துறையில் என் மீது எந்த ஒரு எனக்கு வந்து ஒரு இதுவும் நடவடிக்கையும் எடுக்க மாட்றாங்க. என் பிள்ளைய கூட்டு கண்டிக்கவே மாட்றாங்க. அவர் பக்கம் இருக்கிற மாதிரியே எனக்கு ஒரு தோணுது. என்னால் போக முடியல. எப்போ மனு கொடுக்க போனாலும் அது எஸ்ஐ சொன்னால் தான் நான் எடுப்பேன்றாங்க. பட்டுன்னு மனு எடுக்க மாட்றாங்க அன்றைக்கி டியூட்டியில் இருக்கிறவங்க. நாங்கள் என்ன மூத்த குடிமக்கள், நாங்கள் என்ன ஐயா செய்ய முடியும்? நான் கலெக்டர்கிட்டையும் கொடுத்துருக்குறேன், இங்கேயும் கொடுத்துருக்குறேன், எஸ்பி எஸ்எஸ்பி எல்லாருக்கும் கொடுத்துருக்குறேன். யாருக்கு கொடுத்து எனக்கு ரெமடி கிடைக்கல. 90 நாள் இன்னை வரலையும் 90 நாளாக நான் வந்து ரொம்ப போராட்டம் பண்ணுறேன். எனக்கு என் மருமக மேலே பயமாக இருக்குது ஐயா. அவங்க ஏற்கனவே ஒரு வழக்கு கொடுத்துட்டாங்க, இன்னும் ஏதோ வழக்கு கொடுப்பாங்களோ இன்னொன்று இருக்குது. அதனால் என் வீட்டில் இருந்தால் அந்த மாரி தான் சந்திக்க வேண்டி வரும். அவங்க என் வீட்டை விட்டு வெளியே வந்து குடியேறி போகணுன்னு நான் வந்து காவல்துறை கேட்டுக்கிறேன், கலெக்டரையும் கேட்டுக்கிறேன்.
என் சொத்தை நான் கடைசியாக யாருக்கு வேணாலும் கொடுப்பேன் ஐயா. என் பிள்ளைக்கோ யாருக்கோ, என்னை யார் அன்பாக வச்சாலும் அவங்களுக்கு கொடுக்க போகிறேன். இப்போ சொத்து ஒன்றா விற்றுட்டு நான் எங்கே ஐயா போக முடியும்? நானும் என் மனைவி எங்கே போக முடியும்? நாங்கள் இப்போ வேலை செஞ்சு பழைக்க முடியுமா? இல்லை ஏதாவது வாடகை போக ஒன்றும் செய்ய முடியாது. கடைசியாக தான் நான் செய்ய முடியும். அதனால் என் மகனை வந்து என்கிட்ட இருந்து அப்புறப்படுத்திடணும். அதுதான் நான் அதிகாரிகள்கிட்ட கேட்டுக்கிறேன். என் மகனுக்கு எல்லா இதுவும் இருக்குது, அவருக்கு தொழில் வச்சு கொடுத்துருக்குறோம், சொந்தமாக அவருக்கு எல்லா இடமும் இருக்குது ஐயா. என் மகனை வந்து நான் நீங்கள் அப்புறப்படுத்தி என்னை தனிமையாக இருக்கணும். நாங்கள் ரெண்டு பேரும் தனிமையாக வாழ விரும்புகிறோம். அவங்களுக்கு தனியாக அவங்க போயிட்டோம், அவங்க எங்கே வேணாலும் போய்க்கிட்டோம், வாடகைக்கு எங்கே வேணாலும் போகட்டும், சொந்த இடத்தமும் இருக்குது, அங்கேயும் போகட்டும். அதனால் அதிகாரிகள் வந்து மெத்தனமாக எனக்கு வந்து கொஞ்சம் உதவி பண்ணணும், நல்லது பண்ணணும். இல்லைன்னா நாங்கள் உயிரை மாச்சிக்கிறத தவிர எங்களுக்கு வேறு எதுவும் கிடையாது. நாங்கள் எப்படி சாவறதுன்னே தெரில, மறந்து என்ன எதை என்னத்தை முடிவு பண்ணுறதுனே தெரில. நான் இதை கடைசியாக இந்த பதிவு போடுறேன். எனக்கு வந்து காவல்துறையும் கலெக்டரும் முதலமைச்சர் அலுவலகமும் எனக்கு இந்த பதிவை பார்த்துட்டு எனக்கு உதவி பண்ணணும். ஒன்றுமே இல்லை ஐயா, என் மகனை இங்கேருந்து தனிமைப்படுத்தட்டும். நான் தனியாக இருந்தால் சரியாயிட்டோம். என் மகன் இருக்கிற வரலையும் மருமகன் வந்து எனக்கு ஏதாவது சொல்ல, ஏன்னா அவன் மருமகளை வச்சு தான் வழக்கே போடுறான், அவன் போட மாட்டான். மருமகளை வச்சு வழக்கு போட்டு அந்த வழக்கு உறுதியாகணுன்றதுக்காக மருமகளை வச்சு வழக்கு போடுறான். இது நீதிமன்றத்துக்கு போய் இப்போ என் மேலே வழக்கு பதிவாயிருக்குது. இந்த வயசுக்கு நான் நீதிமன்றம் போக முடியுமா ஐயா? ஒரு நல்ல முடிவாக சொல்லுங்கள் ஐயா. யார் யாரையும் இட்டு வராங்க ஐயா, அடியாள்லாம் வர்றாங்க ஐயா. நான் என்ன ஐயா பண்ண முடியும்? பிடிச்சி தள்ளுறானுங்க, கேட்டை உடைக்கிறான், பூட்டை உடைக்கிறான், இவ்வளவும் செய்கிறான் ஐயா. தயவுசெய்து என்னை காப்பாற்றுங்க ஐயா. இந்த பதிவோடு நான் முடிச்சிருக்கிறேன். இந்த பதிவுலேருந்து தான் எனக்கு தெரியும் நான் உயிராக இருக்கிறதா சாவறதான்னு. உயிர் பயம் இருக்குது எனக்கு. காவல்துறை எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கணும், என்னை காப்பாற்றணும். என் பையனை என் வீட்டை விட்டு வேறு வீட்டுக்கு போக சொல்லுங்கள் ஐயா. என் கூட இருந்தால் எனக்கும் என் மனைவிக்கும் உயிருக்கு ஆபத்து, ஆபத்து, ஆபத்து ஐயா. நன்றி ஐயா, வணக்கம்.